தனிநபர் வருமான வரி விவரத் திரட்டினை ஒன்லைன் ஊடாக சமர்ப்பிப்பது எவ்வாறு? முதலில் கீழ்காணும் விடயங்கள் உங்களிடம் இருக்க வேண்டும். ஒன்று, இணைய இணைப்புடன் கூடிய மடிக்கணனி அல்லது கணனி. ரெண்டு, உங்களுடைய டின் இலக்கம். மூன்று, பின் இலக்கம் அல்லது நீங்கள் புதிதாக மாற்றிக்கொண்ட புதிய பின் இலக்கம். நான்கு, டி டென் சான்றிதழ், நிறுத்தி வைத்தல் சான்றிதழ் போன்ற துணை ஆவணங்களை ஸ்கேன் செய்து அவற்றின் சாஃப்ட் காப்பிகளை உங்கள் கணனியில் சேமித்து வைக்கவும். முதலில் உங்கள் வெப் பிரவுசரில் W W W dot I R D dot G O V dot L K என்ற இணைய முகவரிக்கு செல்லவும். இப்போது தமிழ் மொழியை தெரிவு செய்யவும். பின்னர் வலது பக்க மேற்பகுதியில் காணப்படும் இ சேவைகள் என்பதை கிளிக் செய்யவும். அதன் பின்னர் காணப்படும் பகுதியில் இ சேவைகளினை அணுகுதல் என்பதை தெரிவு செய்யவும். பக்கத்தின் கீழ்ப்பகுதியில் காணப்படும் தனிப்பட்ட வரி செலுத்துனர் என்பதை தெரிவு செய்யவும். உங்கள் டின் இலக்கம் மற்றும் பின் இலக்கம் ஆகியவற்றை சரியாக உள்ளீடு செய்யவும். பின்னர் உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு எழுத்துக்களையும் இலக்கங்களையும் உள்ளீடு செய்யவும். அதன் பின்னர் லொக்கின் என்பதை கிளிக் செய்யவும். இப்போது நீங்கள் பக்கத்துக்குள் நுழைந்துள்ளீர்கள். இப்போது வலது பக்கத்தின் மேற்பகுதியில் காணப்படும் ரிட்டர்ன் அல்லது ஷெட்யூல் மேனேஜ்மெண்ட் என்பதனை கிளிக் செய்து இண்டிவிஜுவல் இன்கம் டேக்ஸ் என்பதனை தெரிவு செய்யவும். அடுத்து பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மதிப்பீட்டாண்டுகளில் சரியான மதிப்பீட்டாண்டினை தெரிவு செய்து அதற்கு முன்னால் உள்ள பெட்டியில் டிக் செய்யவும். அதன் பின்னர் ப்ரொசீட் என்பதை கிளிக் செய்யவும். முன்னோக்கி செல்வதற்கு முதல் தமிழ் மொழியினை தெரிவு செய்துள்ளீர்களா என்பதனை சரிபார்த்து கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான விடயப்பரப்புகளுக்கு முன்னால் காணப்படும் பெட்டியில் டிக் செய்யவும். முதல் மூன்று நிபந்தனைகளில் ஏதேனும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவை உங்களுக்கு பொருந்தும் என நீங்கள் டிக் செய்தால் இலகுபடுத்தப்பட்ட திட்டத்தினை பயன்படுத்தும் வசதி உங்களுக்கு கிடைக்கும். உதாரணமாக ஊதியம் அல்லது மற்றும் முதலீடுகளில் கிடைக்கும் வட்டி என்பன உங்கள் வருமான மூலங்களாக இருந்தால் நீங்கள் இலகுபடுத்தப்பட்ட முறையை பயன்படுத்தலாம். நீங்கள் நில் வருமான விவர திரட்டினை சமர்ப்பிக்க விரும்பினாலும் இந்த முறைமையை பயன்படுத்தலாம். இந்த முறையை பின்பற்றும் போது உங்கள் சமர்ப்பித்தலுக்கு ஏற்ப தரவை பூர்த்தி செய்வதற்கு இந்த முறைமை உங்களுக்கு உதவும். முறைமை மூலம் தரப்படும் தகவல்கள் சரியானதா என்பதனை கவனமாக உறுதிப்படுத்தவும். ஏதேனும் திருத்தங்கள் இருப்பின் அதனை மேற்கொள்ளவும். முறைமையில் பதிவு செய்யும் தகவல்களுக்கு நீங்களே பொறுப்பாக இருப்பீர்கள். உரிய பெட்டிகளை டிக் செய்த பின்னர் நெக்ஸ்ட் என்பதை கிளிக் செய்யவும்.
உங்கள் வருமான விபரத்திரட்டின் பிரகாரம் ஏனைய விவரங்களையும் பூர்த்தி செய்யவும். ஒவ்வொரு பக்கத்திலும் தகவல்களை பூர்த்தி செய்த பின்னர் சேவ் டிராஃப்ட் என்பதனை கிளிக் செய்யவும். இதன் மூலம் நீங்கள் பதிவு செய்த தகவல்களை சேமித்துக் கொள்ளலாம். அதன் பின்னர் நெக்ஸ்ட் என்பதனை அழுத்தவும். உறுதிப்படுத்தவும் என்ற பிரிவிற்கு வந்த பின்னர் அனைத்து தகவல்களும் சரியாக உள்ளிடப்பட்டுள்ளனவா என்பதனை சரிபார்த்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதேனும் தகவல்களை நீங்கள் மாற்றியமைக்க விரும்பினால் திருத்தம் என்பதனை கிளிக் செய்யவும். பின்னர் அப்லோட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் என்பதனை கிளிக் செய்து தொடர்புடைய ஆவணங்களை பதிவேற்றுங்கள். நீங்கள் பதிவேற்ற உள்ள ஆவணங்களை டிக் செய்யவும். அதன் பின்னர் ஆவண வகை மற்றும் துணை ஆவண வகை என்பதை தெரிவு செய்து செலக்ட் ஃபைல்ஸ் என்பதை கிளிக் செய்யவும். இப்போது நீங்கள் பதிவேற்ற உள்ள ஆவணங்களின் சாஃப்ட் காப்பீஸ்களை உங்களது கணனியில் இருந்து தெரிவு செய்ய முடியும். ஆவணங்களை நீங்கள் பதிவேற்ற விரும்பினால் கன்ஃபர்மேஷன் பக்கத்துக்கு சென்று மீண்டும் பதிவேற்றம் செய்ய முடியும். நீங்கள் சமர்ப்பித்தவற்றை பிரதியெடுக்க விரும்பினால் அல்லது பிடிஎஃப் ஆக சேமித்துக் கொள்ள விரும்பினால் பிரிண்ட் என்பதை கிளிக் செய்யவும். அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்ட பின்னர் சப்மிட் என்பதை கிளிக் செய்யவும். அதன் பின்னர் வரும் கன்ஃபர்மேஷன் மெசேஜில் எஸ் என்பதை தெரிவு செய்து ஓகே என்பதை கிளிக் செய்யவும். அதன் பின்னர் உறுதிப்படுத்தப்பட்ட படிவம் ஒன்றை நீங்கள் பெறுவீர்கள். அக்னாலேஜ்மெண்டின் பிரிண்ட் அவசியமாயின் அதனை பெற்றுக்கொள்ளவும். இந்த உறுதிப்படுத்தலின் பிரதியொன்றை அச்சிடுவதற்கு அல்லது சேமித்து வைத்துக்கொள்ள மறக்காதீர்கள். இப்போது நீங்கள் அந்த பக்கத்திலிருந்து லாக் அவுட் செய்து பிரவுசரை மூடிவிடலாம். மேலும் தகவலுக்கு அலுவலக நேரத்தில் பத்தொன்பது நாற்பத்தி நான்கினை அழைக்கவும்.